ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸசைஸ், மொபிலிட்டி. ஒரு விஷயம் உயிரோட இருக்குன்னா என்ன அர்த்தம்? மொபைல் ஆகணும். ஓகே, எங்க மரம்லாம் ஒரே இடத்துல தானே நிற்குது, அது உயிரோட தானே இருக்கு சொல்லலாம். ஆனால் அதோடைய கிளைகள் சூரிய இலையை நோக்கி, சூரியனை நோக்கி போகும். அதோடைய வேர்கள் நீரை தேடி, சத்தை தேடி போகும். ஸோ அதுதான் மூமெண்ட். ஓகே, ஸோ ஹியூமன்ஸ் நமக்கு நம்ம பிரெயின் ஆக்டிவாக இருக்க, நம்ம பிரெயின் வந்து இப்போ பவர்ஃபுல் பிரெயின். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால உள்ள பிரெயின் கூட கிடையாது. 100 வருஷத்துக்கு முன்னால லேடிஸ் மெனோபாஸையே பார்த்ததில்லை. மெனோபாஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியாது. ஏன்? அதுக்கு முன்னால செத்து போயிடுவாங்க. நம்ப முடியுதா? ஜஸ்ட் 100 வருஷத்துக்கு முன்னால. இப்போ நம்ம மெனோபாஸையும் தாண்டி 80 வருஷம் வாழ்றோம். எங்க அம்மாவே 82 வயசுல தான் இறந்தாங்க. ஸோ நல்லா வாழ கற்றுக்கொண்டோம். இனிமே பிரெயினை ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். முன்னால உள்ள பிரெயின் கிடையாது. அதை எல்லாரும் மனசுக்குள்ள ஒத்துக்கொள்ளணும். 100 வருஷத்துக்கு முன்னால விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். 10,000 வருஷத்துக்கு முன்னால என்னது? ஹண்டர் கேதரர்ஸ் தான் அதுக்கு முன்னால. ஓகே, ஸோ இப்பவும் வேட்டையாடி திரிகிற ஹண்டர் கேதரர்ஸா இருக்க சமுதாயங்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். ஓகே, அங்கங்க டென்ட், அவங்களுக்கு ஒரு இடத்துல வீடு கட்டி அழகா பேங்களோ கட்டி கார் வச்சு டிவி வச்சுலாம் வாழ்றது பிடிக்காது. நம்ம மூளை ஒரு ஸ்பெஷலைஸ்டு மூளை. அந்த நமக்கு கொம்பு முளைக்கல, நமக்கு வேற எதுவும் ஆகலை எவல்யூஷன்ல, but brain has become more powerful. சரி, அனிமல்ஸுக்கும் பிரெயின் இருக்கு. நம்மள மாதிரி குட்டி போட்டு பால் கொடுத்து வளர்க்குது மேமல்ஸ். ஸோ இதுக்கும் நமக்கும் என்ன மெயின் வித்தியாசம்? இதுக்கும் நமக்கும் மெயின் வித்தியாசம், எப்போ மனிதன் அனிமல்ல இருந்து வேறுபட்டான் அப்படின்னா யூசேஜ் ஆஃப் டூல்ஸ். கல்லை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி ஒரு டூலா யூஸ் பண்ணி மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டாங்க, சமைத்து சாப்பிட்டார்கள். ஸோ டூல்ஸ் என்னதெல்லாம் அந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட டூல்ஸ், அதான் இப்பவும் அந்த பழைய கற்காலம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் உள்ள ஸ்டோன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி எடுக்கிறோம். இந்தியாவில் கண்டுபிடிக்கும், திருச்சியில் கண்டுபிடிக்கும், எப்பமோ வாழ்ந்த டைனோசர்ஸை கண்டுபிடிக்கும், இந்த முட்டையை கண்டுபிடிக்கும். எஸ், ஸோ அதெல்லாம் அப்படி இருந்தது. ஓகே, ஆனால் இப்போ நம்ம பெஸ்ட் டூல் என்னது? ஒரு ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஆப்ஸை டவுன்லோட் பண்ணுறீங்களோ, it becomes very powerful. Knowledge is free. டகூருடைய Nobel Prize winning concept, where knowledge is free, where the mind is without fear. ஃபியர்லெஸ்ஸாக இருக்கும்போது தான் நாலேஜ் வந்து ஃப்ரீ ஆகும். Knowledge is free. Okay, so நம்ம அதை நல்லா யூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம பிரெயின் ஒரு ஸ்பெஷலைஸ்டு பிரெயின். நம்ம வெயிலில் போய் நின்னா என்னாலாம் தாங்க முடியாது. ஏன்னா நான் எதை வச்சு பொழைக்கேன்? நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட நம்ம பிரெயினை வச்சு தான் பொழைக்கோம். முன்னால் மூடை சுமந்து பொழைச்சோம். இப்போ அப்படி இல்லை. விவசாயம் போய் வெயிலில் நின்று பொழைச்சோம் இல்லை. இப்போ ஈஸியாக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் எவ்வளவோ சம்பாதிக்கலாம். மூளையை மட்டும் திறமையாக வச்சுக்கிடணும். அதுதான் என் சப்ஜெக்ட், என் டாபிக்.